Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு Unboxing video தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு, ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரமே ரெகுலர் வீடியோஸ் போடுறேன். நம்ம சேனலில் இனிமேல் cooking tips வீடியோ, இந்த மாதிரி Unboxing video எல்லாமே வரும். இப்போ இந்த விளக்கு வந்து நாச்சியார் கோயிலில் வாங்கினதுன்னா எங்கள் சார் கூட ஒர்க் பண்ணுறவங்க தான் இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க பிறந்த ஊர் நாச்சியார் கோயில், அவங்க பேர் ராஜலட்சுமி. அவங்க தான் எனக்கு இதை வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் பிரித்து உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதில் வந்து ஒரு ஜோடி ஒன்றரை அடியில் ஒரு ஜோடி குத்து விளக்கு வாங்கியிருக்கோம். இது வந்து சர விளக்கு, மூன்று அடி உயரம் ரெண்டு அடி அகலம் இருக்குன்னு சொன்னாங்க. இதை சர விளக்குன்னு சொல்லுவாங்க, கிளை விளக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க பிரித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த குத்து விளக்கு பார்த்திங்கன்னா நார்மல் குத்து விளக்கு, ரெண்டரை அடி உயரம். இது எனக்கு கல்யாணத்துக்கு அம்மா வீட்டில் வாங்கி கொடுத்தது. அதுக்காக தான் ஒன்றரை அடி உயரத்தில் சின்ன விளக்கை வாங்கினேன். அது நார்மல் குத்து விளக்கு பார்த்திங்கன்னா டிசைன்லாம் பெருசாக எதுவும் இருக்காது. இது வந்து நகாசு ஒர்க் உள்ள விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்குலேயே நல்லா பூ வேலைப்பாடோடு செஞ்சுருப்பாங்க. இந்த விளக்கு வாங்கணுங்கிறது என்னோடய ரொம்ப நாள் ஆசைங்க. இன்றைக்கி வாங்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக பேக்கிங்கோடு வந்திருக்கு. வைக்கோல் வச்சு நல்லா சேஃப்டியாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சின்ன விளக்கா ஒன்றரை அடி உயரத்தில் அந்த நகாசு ஒர்க் பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ சொன்னாங்க. ஒரு ஜோடி விளக்கு வந்து அஞ்சு கிலோ கொஞ்சம் கூட குறைச்சி இருக்கும். என்கிட்ட நார்மல் விளக்கு இருந்ததுனால நான் அன்னப்பச்சி உள்ள விளக்கு தான் வேணும்னு கேட்டிருந்தேன். விளக்குலே நிறைய மாடல் இருக்குங்க. அன்னப்பறவை, விநாயகர், பெருமாளோட அந்த சங்கு சக்கரம் அப்படின்ட்டு நம்மளுக்கு எப்படி கேட்டாலும் அவங்க வந்து விளக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு டைமே இல்லைங்க போய் வாங்குறதுக்கு. எனக்கு அந்த மேடம் தான் ரொம்ப உதவி பண்ணாங்க, ராஜலட்சுமி மேடம். போய் கடையில் இருந்துட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து ஒவ்வொரு விளக்காக அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கடையில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். சரவிளக்கு ஒரு கடையில், இது ஒரு கடையில். ஏன்னா சரவிளக்கு வாங்கின கடையில் வந்து நான் கேட்ட சைஸில் எனக்கு இந்த குத்து விளக்கு கிடைக்கல. அப்புறம் இன்னொரு கடையில் போய் எனக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து கம்மி ஃபிட்டிங்ஸ் தான் இருக்குது. மூணு நாலே நாலு பீஸ் தான் இருக்குது. ஈஸியாக இருக்குது. அதிலே அவங்க வந்து நம்பர் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டாம் நம்பர் விளக்குக்கு ரெண்டுன்னும் ஒன்றாம் நம்பர் விளக்குக்கு ஒன்று ஒன்றும் போட்டிருக்காங்க. நான் மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் நம்பர் பார்த்துட்டு கரெக்டாக போட்டேன். ஆனால் ரெண்டுமே கரெக்டாக மறையில் உட்காந்துச்சு. விளக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சின்ன குத்து விளக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணது ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் இங்கேயும் நிறைய கடைங்களில் விசாரித்தேன். இங்கெல்லாம் பீஸ் ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே நாச்சியார் கோயிலில் பார்த்திங்கன்னா பித்தளை விளக்கு, இது வெயிட் போட்டு தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒர்க் பண்ணதுக்கு, அந்த மாதிரி நகாஸ் ஒர்க் பண்ணதுக்கெல்லாம் ஒரு ரேட்டு. நார்மல் குத்து விளக்கு நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல, அந்த விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இது அஞ்சு கிலோ வெயிட்டு, நல்லா வெயிட்டாக இருக்குங்க. பாக்ஸில் பார்க்கும்போது வெயிட் தெரியல, கையில் தூக்கி பார்க்கும்போது நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம சர விளக்கு எடுத்திருக்கோம். இது வேறு ஒரு கடையில் வாங்கினது. இவங்க பேக்கிங்கே வேறு மாதிரி இருக்குது, பேப்பர்லாம் வச்சு. இதுவும் பக்கா சேஃப்டியாக தான் வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அப்படியே செட்டு செட்டாக இருக்குது. இதில் நம்பர்ஸ் எதுவும் போடலை. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் இதை வந்து அசம்பிள் பண்ணேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டேன். இது மொத்தம் இந்த விளக்கோட வெயிட் பார்த்திங்கன்னா பதினெட்டு கிலோ அப்படின்னு சொன்னாங்க. பதினெட்டு கிலோவுக்கு மேலே தான் இது. நான் ஃபஸ்ட்டு இந்த விளக்கு எனக்கு காமிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு முகத்துக்கு பதில் மூணு முகம்தான் இருந்துச்சு. அந்த மூணு முகம் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலை. அஞ்சு முகம் வச்சு தான் எனக்கு வேணும்னு கேட்டேன். அப்புறம் ரெடி பண்ணி தர்றோன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழித்து தான் இந்த விளக்கு ரெடி பண்ணி எனக்கு அனுப்புனாங்க. இது வந்து அடி பேஸு. இதில் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. ஒரே மாதிரி பீஸு மூணு நடுவில் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்துருந்துச்சு. அது வந்து மரம் மாற்றி மாற்றி ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து எனக்கு கண்டுபிடிக்கவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மரம் சரியாகவே வந்து அதில் ஃபிட் ஆக மாட்டேன்ருச்சு. அப்புறம் கரெக்டான இதை மாற்றி மாற்றி போட்டு போட்டு பார்த்தோம், கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சி. பாருங்கள், நிறைய குட்டி குட்டி பீஸாக இருக்குது. இதுதான் நான் சொன்ன அஞ்சு முகம். இதில் மூணு முகம் இருக்குது, ஏழு முகம் இருக்குது. நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க சொன்னாலும் அவங்க அது மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. இதுதான் சொன்னேன். இது மாதிரி இந்த ஃபிட்டிங்ஸ் தான் ஒன்றோட ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இதுலேயும் அந்த விளக்கு மாதிரி நம்பர்ஸ் போட்டிருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். நம்பர்ஸ் இல்லாததுனால நானே ரொம்ப நேரம் இதெல்லாம் அசம்பிள் பண்ணி அப்புறம் ஒரு வழியாக எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன். இந்த மேலே இருக்க அந்த அன்னப்பச்சு மட்டுமே மூணு மூன்றரை கிலோ இருக்கும் வெயிட்டுன்னு சொன்னாங்க. நல்ல வெயிட்டாகவே இருந்துச்சுங்க. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா நான் ஏற்றி வைக்கிறதுக்காக வாங்கலை. நான் ஊரில் வீடு கட்டும்போதே இது மாதிரி ஒரு விளக்கு வாங்கணும், அங்கே வைக்கணும்னு பார்த்தேன். அங்கே எனக்கு வைக்கிறதுக்கு சரியான இடம் அமையலை. இங்கே வந்து திருச்சி வீட்டுக்கு தான், நான் புது வீட்டுக்கு தான் இந்த விளக்கு வாங்கினேன். வீடு கட்டும்போதே டிவி யூனிட்டுக்கு பக்கத்துலேயே நாங்கள் வந்து ரெண்டு அடி விட்டுட்டு தான் டிவி யூனிட்டை ரெடி பண்ணோம். இது ஹாலில் வச்சா பார்க்குறதுக்கு நல்லா மங்களகரமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விளக்கே நான் வாங்கினேன். இது ரொம்பவே அழகாக அம்சமாக அந்த இடத்துல அமைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இதுதான் அதோடய ஃபிட்டிங்ஸு. எல்லாம் இப்போ எல்லாம் ஓரளவு நான் ஃபஸ்ட்டு அசம்பிள் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அசம்பிள் பண்ணுறது பாருங்கள். இது வந்து கடையிலே நம்ம போய் பார்த்து வாங்கினோன்னா எப்படி அவங்க வைக்கிறாங்க கலட்டுறாங்கங்கிறத பார்த்துருக்கலாம். ஆனாலும் இது ரொம்ப ஒன்றும் கஷ்டமாக இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு. கரெக்டாக மரம் ஃபிட் ஆகாததை நம்ம மாற்றி போட்டோம்னா சரியாக வந்துருச்சு. இதில் இந்த சின்ன சின்னதாக இருக்க அஞ்சு முக விளக்கு இருபத்தி ஒன்று இருந்துச்சுங்க. மேலே இருந்த அஞ்சு முக விளக்கு ஒன்று, மொத்தம் இருபத்தி ரெண்டு அஞ்சு முக விளக்கு இருக்குது. இது அவ்வளோத்துக்கும் நம்ம திரி போட்டு ஏற்றி இதை திரும்ப கலட்டி நம்ம வந்து கழுவுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் நான் வந்து இதை வந்து ஏற்றி வைக்காமல் நிற விளக்காக வீட்டில் முன்னாடி வச்சோன்னா என்னோடய பூஜை ரூமுக்கும் நேராகவும் வீட்டோட என்ட்ரன்ஸ் முன்னாடி வர்ற மாதிரி இந்த விளக்கை நான் செட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த குத்து விளக்கு ரெண்டும் நான் ஏற்றி வைக்கிறதுக்காக வாங்கினது தான். அது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு கழுவை மெயின்டைன் பண்ண. இதை வந்து நம்ம நிற விளக்காக வச்சுக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. இது இது மாதிரி தான் செட் பண்ணணும். இதிலே வந்து நல்லா நாலரை அடி உயரமும் மூன்றரை அடி அகலமும் பெரிய விளக்கு ஒன்று காமிச்சாங்க. அது ரொம்ப பெருசு, என்னோடய இடத்துல அந்த இடத்துல வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறதுக்காக நான் இந்த விள விளக்கை செலக்ட் பண்ணேன். ஃபைனலாக எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சுங்க. நீங்கள் இந்த சர விளக்கு வேண்டாம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை ஒரு ஏதாவது ஒரு இனாக்ரேஷனுக்கு விளக்கேற்றி ஆரம்பிப்பாங்கள்ல, அதுக்கு நீங்கள் இந்த குத்து விளக்கு எடுத்து வைக்கணுன்னாலும் இந்த சர விளக்கெல்லாம் கழட்டிட்டு நேராக இது மாதிரி சிங்கிள் விளக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட டீட்டெயில் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.